Hi friends, I'm Tharani, physiotherapist from Salem. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா தட்டைக்கால், FLAT FOOT அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதுக்கான எக்ஸசைஸை நம்ம டைரக்டா போயிடலாம். விளக்கத்தை நான் அப்புறம் சொல்றேன். ஃபர்ஸ்ட் exercise என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பால் எடுத்துக்கோங்க. ரப்பர் பாலா இருக்கணும். அந்த பால்ல கண்டிப்பா ஒரு ஸ்ட்ரைப் இருக்கணும். கீழே வச்சுக்கிறீங்க, நின்னுக்கிறீங்க. நின்னுட்டு கீழே ஒரு டவல் போட்டுக்கிறீங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து தரை வந்து ஸ்லிப் ஆகாம இருக்கும். கட்டை விரல்ல இருந்து உங்களுக்கு தேவைப்பட்டா கை வந்து பிடிச்சிக்கலாம் மேல. இங்கிருந்து இவ்வளவு தூரம் குதிகால் வரைக்குமே பாலை வந்து நல்லா ரப் பண்ணணும் ஒரு ten times, front and back. அடுத்த exercise, ஒரு கை பிடிச்சிக்கிறீங்க. பிடிச்சிட்டு காலை நல்லா ஸ்டேபிளா வச்சுக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் முட்டையை மடக்குறீங்க. முட்டையை மடக்கிட்டு ஆப்போசிட் லெக் எடுத்துட்டு வந்துட்டு இப்படி அழுத்தினா கரு வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஓகேவா? ஒன் மோர் டைம் நல்லா இப்படி பிடிச்சிக்கிறீங்க. ஸ்லைட்டாக முட்டையை மடக்கிட்டு இந்த கா இந்த காலால இந்த காலை வந்து தள்ளுறீங்க. தள்ளுறப்ப இந்த கரு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். கால் கட்டை விரலையோ குதிகாலையோ எதுவுமே தூக்கக்கூடாது. ஸ்லைட்டாக இப்படி தள்ளுறீங்க, அவ்வளோதான். நேராக நிற்கிறீங்க, இப்படி தள்ளுறீங்க. ஓகேவா? இது வந்து செக். நீங்க நிறைய வீடியோல பார்த்துருப்பீங்க. காலை வந்து ஃபர்ஸ்ட் இப்படி நிற்கணும். நிக்கிட்டு இப்படி திருப்பணும். ஓகேங்களா? நல்லா இப்படி ஸ்ட்ரெயிட்டாக நின்றுட்டு அப்புறம் இப்படி காலை மடக்குனீங்கனாலே திரும்பும். நாலாவது exercise, வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன கர்ச்சீஃபோ இல்லை டவலோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை வந்து இந்த கட்டை விரல்ல மாட்டி இந்த மாதிரி கட்டை விரலை வந்து நல்லா புஷ் பண்ணி செப்பரேட் பண்ணிடணும். செப்பரேட் பண்ணதுக்கு அப்புறமா நாலு விரலை கட்டை விரலை நல்லா கீழே பிடிச்சிட்டு இந்த நாலு விரலை மட்டும் தூக்கணும், கீழே வைக்கிறீங்க. அப்புறம் கட்டை விரலை லிஃப்ட் பண்றீங்க. ஓகேவா? ஒன் மோர் டைம் கட்டை விரலை நல்லா பிடிச்சிக்கிறீங்க. பிடிச்சிட்டு இந்த நாலு விரலை மட்டும் லிஃப்ட் அப் பண்ணணும், கீழே விட்டுறீங்க. அதுக்கப்புறமா கட்டை விரலை தூக்கணும். அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஆறு வயசு வரைக்குமே ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து FLAT FOOT இருக்கலாம். ஆனா ஆறு வயசுக்கு மேலேயே அவங்களோட வந்து FLAT FOOT இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு பிசியோதெரபிஸ்டை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, அது FLAT FOOTடா இல்லையாங்கிறத. அதுக்கப்புறம் அவங்க exercise வந்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. Thanks.